விபி ஜி ராம்-ஜி திட்டம் குறித்து பொய்யான தகவல்களை மட்டுமே திமுக அரசு மக்களுக்கு தெரிவித்து போராட்டங்களை நடத்தி வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணத்தின் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழக மக்களுக்கு 525 பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது வரை 25 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை என்றார். விபி ஜி ராம்-ஜி திட்டத்தின் கீழ் வேலை நாட்கள் 125ஆக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் திமுக அரசு அதனை மறைத்து மக்களை திசை திருப்பி வருவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
இப்பொழுது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சேர்ந்து இப்பொழுது நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு மிக பொய்யான தகவலை, தவறான தகவலை இந்த நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் இவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள் 150 நாட்களாக உயர்த்தி தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன தெரியுமா செய்தார்கள்? 100 நாள் வேலைக்கு வரக்கூடிய பெண்கள் ஆண்களை எல்லாம் அவர்கள் வேண்டியவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்கள் பெயரிலே பணத்தை எடுத்துக் கொண்டு கொண்டார். இதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டுபிடித்து இனி 100 நாள் வேலை என்பது 125 நாட்கள் நாம் வேலை தருவோம், உறுதியாக தருவோம் என்று அறிவிக்கிறார். ஆனால் திமுக பொய்ய சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள்.